அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, சிரியாவில் பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். காசாவின் பாலஸ்தீனத்துக்கான தனி பாலஸ்தீனுக்கான போராட்டம் 843வது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இதில் நாம் முக்கியமாக பார்க்க போகிறது, சிரியாவுக்குள்ளால் இந்த ஜனவரியில் மட்டும் 45 முறை இஸ்ரேலிய இராணுவம் உள்ளே சென்றிருக்கிறது. இன்கர்சன்ஸ்னு என்ன சொல்லுகிறார்கள், ஆக்கிரமிப்புகளை செய்திருக்கிறது. அங்கே சிரியாவில் உள்ள குடிமக்களிடம் இருக்கக்கூடிய உடைமைகளை எல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். ஆடு மாடுகளை கூட துரத்திட்டு போறாங்க. அதாவது மேற்கரையில் என்னமெல்லாம் செய்கிறாங்களோ அதை விட கேவலமாக சிரியாவில் செய்கிறான். அப்போ சிரியாவினுடைய அங்கே இருக்கக்கூடிய ஜோரான் என்ன செய்கிறாருங்கிற கேள்வி வருது. அவர் வந்து அமெரிக்கா போனார், இஸ்ரேலோட கை குலுக்குனாரு, பைலேட்ரல் எக்ரிமெண்ட்டுன்னாரு, நான் கோலான் ஹைட்ஸ் வேணா கூட விட்டு தந்துடுறேன் அப்படின்னாரு. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சிரியாவை ரெண்டாக பிரித்து யார் எந்த பக்கத்தை வச்சுக்கிட்டதுங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவினுடைய கையாளாக இருந்து பிறகு சிரியாவினுடைய விடுதலைக்காக போராடுவதாக பீத்தி கொண்ட சிரியன் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் வந்து ஆயுதத்தை எடுத்து போராடினாங்க. அதை ஜொலானினுடைய ஆட்கள் அதை ஒன்றும் இல்லாமல் நியூட்ரலைஸ் பண்ணாங்க. அவங்களுக்குள்ளால எக்ரிமெண்ட் வந்தது. இப்போ இஸ்ரேலை நம்பி நின்னா வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஜோரான் வந்து என்ன செய்யிருக்காரு, ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. ரஷ்யாட்ட போய் ரஷ்யானுடைய படைகள் ஏற்கனவே சிரியாவில் இருக்கு, அந்த படைகளை நீங்கள் பின்வாங்க வேண்டும் என்று நான் முன்னாடி கோரிக்கை வச்சேன். ஆனால் அந்த படைகள் இப்பொழுது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு, இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கு தேவைப்படுகிறது என்ற பாங்கில் பேசியிருக்கிறார். இதனிடையே சைனாவுக்கு நம்ம ஆங்கில நாட்டு அதிபதி Starmer, Labour Party prime minister, சைனாவுக்கு போய் சைனாவில் கை குலுக்கிறாரு. இது அமெரிக்காவுக்கு இன்னொரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆக இப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், நேட்டோ உடஞ்சது மட்டுமில்லை, ஆங்கில நாடு இவனு கூட இல்லை, எல்லாருக்கும் ட்ரம்ப் பணத்தை கொள்ளை அடிச்சு நமக்கு தரலையேங்கிற ஆதங்கம்தான். சிரியாவும் ரஷ்யாவோடு வருகிறது. இதை நம்ம எந்த கான்டெக்ட்ல பார்க்கணும்னா, ரஷ்யா, சைனா, ஈரான் ஒரு பெரிய உலக வரலாற்றை மாற்றக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்க போது சிரியாவும் அதில் சேர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறது. சேர்ந்தால் இனி இஸ்ரேலுக்கு அறுதி காலம்தான் என்பதை உறுதிப்படுத்துவோம். இணைந்திருங்கள், தகவலை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.